போது தெரியுது அவருக்கு அவ்வளவு ஒரு கண்ணு குளிர்ச்சியா இருக்கு. மியூசிக் அனிருத் அவர்கள் சொல்லவே தேவையில்ல. இன்னைக்கு இளைஞர்களை ஒரு கட்டுக்கோப்பாக வச்சிருக்கிறவர் உலக நாயகன் கமல் சார் தான். அது நம்ம சொல்லவே தேவையில்ல. கமல் சார், உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள், என்னால் இந்த கெட்டப் போட்டு ஒரு 3 மணி நேரமே நிற்க முடியல. நீங்கள் எப்படி ஒரு 5-6 வருஷமாக இந்தியன் டூ படத்தில் அவ்வளோ கெட்டப் போட்டு நடிச்சிங்க அப்படின்றது ரொம்ப வியப்பாக இருக்குது உண்மையிலேயே. அதனால தான் நீங்கள் வந்து உலக நாயகன் அப்படின்னு உங்களுக்கு ஒரு பேர் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். தயாரிப்பாளர் சுபாஸ்கரன் சார், லைக்கா ப்ரொடக்ஷன், அவங்க இது வரைக்கும் தயாரிச்சதுலேயே மிக பிரம்மாண்டமான தயாரிப்பு இந்தியன் 2ன்னு நினைக்கிறேன். அடுத்து கூட அஜித் சார் படம், ரஜினி சார் படம்லாம் கூட நீங்கள் தயாரிச்சிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் நான் வந்து காலையில் குதிரையில் வந்தேன். நிறையா பேர் எதுக்காக குதிரையில் வந்தீங்க அப்படின்னீங்க. நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், குதிரைக்கும் நான் காலையில் வந்த அந்த சம்பவத்துக்கும் சம்பந்தம் உண்டு. படம் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில்
டக்கு டக்கு டக்கு.
அப்படின்னு வருது. நீங்கள் படம் பார்த்தீங்கன்னாக்க எதுக்கு காரணம் அப்படின்றது புரியும். நிறையா பேர் கமெண்ட்ல சொல்லிடுறீங்க, இந்த கெட்டப்பை பார்த்துட்டு இது என்ன Kamal sir மாதிரி இல்லை, இந்தியன் மாதிரி இல்லை, இது வந்து கூர்க்கா கூல் சுரேஷ் மாதிரி இருக்கு அப்படின்னு.
கூர்க்கா coolsuresh,
ஏங்க உண்மைதாங்க, கமல் சார் வேற, கூல் சுரேஷ் வேற. கமல் சாரோட கால் தூசி கூட வரமாட்டார் இந்த கூல் சுரேஷ். அவரோட கெட்டப்பு கொஞ்சமாச்சும் வருமான்னு பார்த்தோம், அது வரல. எல்லாரும் கூர்க்கா கூல் சுரேஷ் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல கிண்டல் பண்ணிருக்கீங்க. இன்று முதல் இந்த கூல் சுரேஷ் கூர்க்கா கூல் சுரேஷ் என்று அழைக்கப்படுவார்.
Gurkha coolsuresh.
உங்களுக்கு சந்தோஷம் தானே? வெந்து தணிந்தது காடு, கூர்க்கா cool சுரேஷுக்கு வணக்கத்தை போடு
Gurkha cool Suresh வணக்கத்தை போடு
அண்ணே,
போடு.
போடு.
சித்தார்த்து, பிரியா பவானி சங்கர் அவங்கள பத்திலாம் எதுவுமே பேச மாட்டீங்க.
ஆமா ஆமா, எல்லாருமே நடிச்சிருக்காங்கப்பா.
ஆ.
இந்த கோடம்பாக்கத்துல, வடபழனியில, தமிழ் இண்டஸ்ட்ரியில எல்லாம் எவ்வளவு நடிகர்கள் இருக்காங்களோ எல்லாருமே நடிச்சிருக்காங்க.
ம்.
கூல் சுரேஷை தவிர எல்லாரும் இதுல நடிச்சிருக்காங்க. போதுமா?
coolsuresh பிக் பாஸ்லயே அவ்வளவு வாய்ப்பு கேட்டாரு, கேட்டிருக்கலாம்ல.
இல்ல, அது வந்து டைரக்டருங்களுக்கு தெரியணும், தயாரிப்பாளர்களுக்கு தெரியணும் இல்லையா?
ஆ. ம். ம்.
கூல் சுரேஷுக்கு வந்து இன்னைக்கு வந்து இவ்வளோ ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு. அதுவும் இல்லாம ஒரு படம் பார்க்கறதுக்கே இவ்வளோ மெனக்கட்டு இவ்வளோ கெட்டப் போட்டு வராரு.
ம்.
படத்துல நடிச்சவங்க கூட படம் பார்க்க வரல, ஆனா கூல் சுரேஷ் வந்து இவ்வளோ மெனக்கட்டு வந்திருக்காரு அப்படின்றது டைரக்டர் ப்ரொடியூசர் தான் யோசிக்கணும்.
ம். ம்.
போங்க போங்க ப்ரொடியூசர் சார், டைரக்டர் சார், போங்க.
ம்.
போய் 5 கோடி 10 கோடி யார் சம்பளம் வாங்குறாங்களோ அவங்க பின்னாடி போங்க. அதுக்கப்புறம் ஐயோ இப்படி ஆகி போச்சேன்னு நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு படம் ரிலீஸ் ஆகிறப்ப தான் நீங்கள் யோசிக்கிறது. அதனால ஒரு ஒரு டைரக்டரும் தயாரிப்பாளரும் கூல் சுரேஷை எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்துங்க. இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல, 3 படம் ஹீரோவாக சைன் பண்ணியிருக்கிறேன்.
ம்.
விரைவில் அதற்கான அறிவிப்பு வரும், சரிங்களா?
ம். சூப்பர்ண்ணா, சூப்பர்.
வெந்து தணிந்தது காடு, இந்தியன் 2க்கு வணக்கத்தை போடு போடு.
ஓகே.
அதுதான் மாசு. லைவ்.